ஒரு சமயம் ஒரு கிராமத்தில் சுவாதி எனும் சிறுமி இருந்தாள். அவளுக்கு உயிரினங்களுடன் அன்பான பிணைப்பு இருந்தது. ஒரு நாள் பள்ளியிலிருந்து வீடு திரும்பும்போது சுவாதி ஒரு துண்ணியில் ஒரு சிறிய நாய்க்குட்டியைக் கண்டாள். அது ஒருவிதமாக தனியாகவும் அன்பின்மை உணர்ந்தது போலவும் இருந்தது. சுவாதி தனது செருப்பு மூட்டையை எடுத்துக்கொண்டு அந்த நாய்க்குட்டியை வீட்டிற்கு அழைத்துச் சென்றாள். அவள் ஏற்கனவே ஒரு முயல் வளர்த்துக் கொண்டிருந்தாள். அந்த முயல் பெயர் பன்னி. பன்னி மிகவும் அறிவாளி மற்றும் கேளிக்கையானது. சுவாதி பன்னியுடன் அதிக நேரத்தை செலவழித்து அதை பல சாகசங்களைச் செய்யக் கற்றுக் கொடுத்தாள். சுவாதி அவளுடைய பெற்றோர்களிடம் நாய்க்குட்டியை வீட்டில் வைத்து வளர்க்க அனுமதி கேட்டாள். அவர்களும் இந்த தீர்மானத்தில் மகிழ்ச்சியடைந்தனர். அவள் நாய்க்குட்டிக்கு பஞ்சு என்ற பெயர் வைத்தாள். பஞ்சு மிகவும் நட்பானது மற்றும் உடனே பன்னியுடன் நண்பர்களாகிவிட்டது. சுவாதி பஞ்சுவையும் பன்னியையும் அன்புடன் பராமரித்து அவர்களை தினமும் சிறப்பாக உணவளித்து விளையாடுவதற்கும் நிறைய நேரம் ஒதுக்கினாள். அவர்கள் மூவரும் சேர்ந்து கொண்டதும் சுவாதியின் வாழ்க்கை மகிழ்ச்சியான மற்றும் சுவாரஸ்யமானதாக மாறியது. ஒரு நாள் சுவாதி மற்றும் அவளது பெற்றோர் வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலையில் பஞ்சு மற்றும் பன்னி அவளுடன் செல்ல முடியாத நிலைமை ஏற்பட்டு பஞ்சு மற்றும் பன்னியை பார்த்துக் கொள்வதற்காக தனது பக்கத்து வீட்டுக் கிழவியை நம்பினாள். கிழவி மிகவும் பராமரிப்பு பணிகளில் திறமையானவர். சுவாதி திரும்பி வந்தபோது பஞ்சு மற்றும் பன்னி அவளை மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தனர். அவளின் வரவால் அவர்கள் மிகுந்த சந்தோஷமடைந்தனர். சுவாதி அவர்கள் மூவரும் ஒன்றாகக் கழித்த முறைமையான நேரத்தை மிகுந்த மகிழ்ச்சியுடன் நினைத்துக் கொண்டாள். இந்தக் கதை சுவாதி, பஞ்சு மற்றும் பன்னி இவர்கள் மூவரும் ஒருவருக்கொருவர் நெருங்கிய நண்பர்களாகி அன்பும் பரஸ்பர பராமரிப்பும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை உருவாக்கக்கூடும் என்பதை எடுத்துக் காட்டுகிறது.